நேற்றைய தினம் நடந்த புத்தக வெளியீட்டு விழாவில் vijay மற்றும் adhavarjun இருவரும் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தார்கள். இன்னும் சொல்ல போனால் adhavarjun ஒரு படி மேலே சென்று திமுகவிற்கு இருப்பதே 25% வாக்குகள்தான். தமிழகத்தில் பிறப்பின் அடிப்படையில் முதல்வர் ஒருவர் வரக்கூடாது. சினிமா துறையை ஒரு நிறுவனம் எப்படி கட்டுக்கோப்பில் வைத்திருக்கலாம் என நேரடியாகவே கேள்வி கேட்டார். vijay பேசிய போது thirumavalavanஐ anbedkar புத்தகம் வெளியீட்டு விழாவில் கூட கலந்து கொள்ள முடியாத அளவிற்கு அழுத்தம் இருப்பதாக கூறினார். இருவரும் பேசியதை thirumavalavan நேரடியாக பார்த்துக் கொண்டிருந்ததாக கூறப்பட்ட நிலையில் நிகழ்ச்சி முடிந்த சில நிமிடங்களில் திருமா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசியவர், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் anbedkar நினைவு நாளில் anbedkar தொடர்பான நூலை வெளியிட்டிருப்பதும் anbedkar அவர்களை பற்றி பேசியிருப்பதும் பெருமை அளிக்கிறது. பொது நீரோட்டத்தில் anbedkar வெகுவாக பேசப்படுகிறார். அந்த வரிசையில் vijay அவர்களும் எல்லோருக்குமான தலைவர் என்ற நூலை வெளியிட்டிருப்பது வரவேற்பிற்கு உரியது, பாராட்டுதலுக்கு உரியது. திமுக அல்லது திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் அழுத்தம் என்ற கருத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். அதில் எனக்கு உடன்பாடு இல்லை, அப்படி எந்த அழுத்தமும் இல்லை என்பதை நான் தெளிவுபடுத்தி இருக்கிறேன். அழுத்தம் கொடுத்து அதற்கு இணங்கக்கூடிய அளவுக்கு நானும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பலவீனமாக இல்லை என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த நிகழ்வில் நான் பங்கேற்காமல் போனதற்கு திரு vijay அவர்கள் காரணம் இல்லை. அவருக்கும் எங்களுக்கும் எந்தவிதமான சிக்கலும் இல்லை. ஆனால் எங்கள் இருவரையும் வைத்து vijay, திருமா ஆகியோர் மேடையில் ஏறப் போகிறார்கள் என்று அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படாத நிகழ்வை அரசியல் சாயம் பூசி உள்ளனர். அவர்கள் எந்த பின்னணியில் இயங்குகிறார்கள் என்று கருத்துக்களை முன்வைத்தது முக்கியமான ஒன்று. ஏறத்தாழ கால் நூற்றாண்டு காலம் தேர்தல் களத்தில் நாங்கள் நிற்கிறோம். ஓரளவு எங்களாலும் யூகிக்க முடியும் யார் எந்த பின்னணியில் இயங்குகிறார்கள், பேசுகிறார்கள் என்பதை கணிக்க முடியும். அந்த வகையில்தான் anbedkar நூல் வெளியீட்டு விழாவை அரசியலாக்கி விடுவார்கள். அப்படி அரசியல் படுத்துவதை நான் விரும்பவில்லை. இந்த அடிப்படையில் தான் தனியார் புத்தக வெளியீட்டாளர்கள் நிறுவனத்திடம் தெரிவித்திருக்கிறேன். vijay மீது எந்த வருத்தமும் எங்களுக்கு இல்லை. தமிழகத்தில் எங்களை வைத்து காய் நகர்த்துகின்ற அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. வெறும் வாய்க்கு அவல் கிடைத்தது போல வாய்ப்பு கொடுக்க விரும்பவில்லை. அவருக்கு வாழ்த்துக்கள். நான் சுதந்திரமாக எடுத்த முடிவு, விடுதலை சிறுத்தைகள் கூட்டணிக்கு எந்த பாதகமும் ஏற்படாத வகையில் எடுத்த முடிவு. இதில் எந்த பிரஷரும் இல்லை. adhavarjuna சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கு அவர் மட்டுமே பொறுப்பு. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒவ்வொரு சுதந்திரம் இருக்கிறது, அதன்படி அவர் கூறியிருக்கிறார் என முடித்தார் திருமா. thirumavalavanஇடம் adhavarjun பலமுறை விசிக கட்சியின் பலத்தை திமுக பயன்படுத்திக் கொள்கிறது. ஆனால் ஒரு தலைவருக்கு உள்ள மரியாதையை கூட அது கொடுப்பதே இல்லை. மேலும் மிரட்டவும் செய்கிறது. பாருங்கள், நாம் நூல் வெளியீட்டு விழா அறிவிப்பை வெளியிட்டவுடன் உங்களை கலந்து கொள்ளாத அளவிற்கு அழுத்தம் கொடுக்கப்படும். அப்போதாவது திமுகவை புரிந்து கொள்ளலாம் என கூறினார். அவர் கூறியது போலவே நேற்று நடந்திருப்பது திருமா சுயமாக முடிவு எடுக்கக்கூடிய தலைவர் என நினைத்திருந்த விசிகவினரை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.